அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா பரகாத்துஹு. அல்லாஹ்வின் திருப்பெயரால் ஆரம்பம் செய்கிறேன். Welcome back to my channel today's Quran verse. இன்ஷா அல்லாஹ் நம்ம இந்த சேனலில் டெய்லி தமிழில் quran ஓத போகிறோம். தமிழ் பொருளோட quran ஓதணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த சேனல் ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அல்லாஹு தாலா quran இல் என்ன சொல்லியிருக்கான் அப்படிங்கிறத ஒவ்வொரு அத்தியாயமாக நம்ம பார்த்துட்ருக்கோம். ப்ரீவியஸ் வீடியோ நீங்கள் பார்க்கல அப்படின்னா மேல் ஹைகார்ட்லேயும் டிஸ்கிரிப்ஷனில் நான் கொடுத்துருக்கேன். நம்மளோட சேனலில் ப்ளேலிஸ்ட்லேயுமே இருக்குது, செக் பண்ணி பாருங்கள். இப்போ தான் நீங்கள் நம்மளோட சேனலில் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானுமே ஆல் ஆப்ஷன் கொடுத்துக்கோங்க. அப்போ தான் நான் டெய்லி போடுற வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும்.
இன்ஷா அல்லாஹ் இப்போ நம்ம பார்க்க போகிறது அத்தியாயம் 11 ஹூது, வசனம் 51ல இருந்து பார்க்கலாம். என் சமுதாயத்தினரே, நான் உங்களிடம் இதற்காக எந்த கூலியும் கேட்கவில்லை. எனது கூலி என்னை படைத்தவனிடமே உள்ளது. சிந்திக்க மாட்டீர்களா? என் சமுதாயத்தினரே, உங்கள் இறைவனிடம் பாவ மன்னிப்பு கோரி பின்னர் அவனை நோக்கி திரும்புங்கள். அவன் உங்கள் மீது தொடர்மழையை பொழிய செய்வான். உங்கள் வலிமையை மென்மேலும் அதிகரிப்பான். நீங்கள் குற்றமிழைத்தோராக புறக்கணித்து விடாதீர்கள் என்று அவர் கூறினார். ஹூதே, நீர் எந்த ஒரு தெளிவான சான்றையும் எங்களிடம் கொண்டு வரவில்லை. உமது சொல்லுக்காக எங்கள் கடவுள்களை நாங்கள் விடப் போவதில்லை. நாங்கள் உம்மை நம்பக்கூடியவர்களாக இல்லை என அவர்கள் கூறினர். எங்கள் கடவுள்களில் சிலர் உமக்கு தீங்கை ஏற்படுத்தி விட்டார்கள் என்றே சொல்கிறோம் என்று கூறினர். நான் அல்லாஹுவை சாட்சியாக்குகிறேன். அவனை விட்டுவிட்டு நீங்கள் அவனுக்கு எதனை இணையாக்குகின்றீர்களோ அதனை விட்டும் நான் விலகிக் கொண்டேன் என்பதற்கு நீங்களும் சாட்சியாக இருங்கள். நீங்கள் அனைவரும் எனக்கு சூழ்ச்சி செய்யுங்கள், அதன் பின்னர் எனக்கு அவகாசம் அளிக்காதீர்கள் என்று அவர் கூறினார். என் இறைவனும் உங்கள் இறைவனுமாகிய அல்லாஹ்வின் மீதே நம்பிக்கை வைத்துள்ளேன். எந்த உயிரினமாக இருந்தாலும் அதன் முன் நெற்றியை அவனே பிடித்து வைத்துள்ளான். என் இறைவன் நேரான வழியில் உள்ளான். நீங்கள் புறக்கணித்தால் எதை கொண்டு உங்களிடம் அனுப்பப்பட்டேனோ அதை உங்களுக்கு எடுத்துரைத்து விட்டேன். என் இறைவன் உங்களுக்கு மாற்றாக வேறு சமுதாயத்தை கொண்டு வருவான். நீங்கள் அவனுக்கு சிறிதும் தீங்கிழைக்க முடியாது. என் இறைவன் ஒவ்வொரு பொருளையும் கண்காணிப்பவன் என்றும் கூறினார். நமது உத்தரவு வந்தபோது நம் அருளால் ஹூதையும் அவருடன் இருந்த இறை நம்பிக்கை கொண்டோரையும் காப்பாற்றினோம். அவர்களை கடும் வேதனையில் இருந்தும் காப்பாற்றினோம். இவர்களே ஆது சமுதாயத்தினர். அவர்கள் தமது இறைவனின் சான்றுகளை மறுத்து அவனது தூதர்களை மாறு செய்தனர். ஒவ்வொரு பிடிவாதக்காரர் அடக்குமுறையாளியின் கட்டளையையும் பின்பற்றினர். இவ்வுலகிலும் மறுமை நாளிலும் அவர்கள் சாபம் தொடருமாறு செய்யப்பட்டனர். அறிந்து கொள்ளுங்கள், ஆது சமுதாயத்தினர் தமது இறைவனை மறுத்தார்கள். அறிந்து கொள்ளுங்கள், ஹூதுடைய கூட்டத்தினராகிய ஆது சமுதாயத்திற்கு அழிவுதான். சமூது சமுதாயத்திடம் அவர்களின் சகோதரர் சாலிகை அனுப்பினோம். என் சமுதாயத்தினரே, அல்லாஹுவை வணங்குங்கள். உங்களுக்கு அவனைத் தவிர எந்த கடவுளும் இல்லை. அவனே உங்களை பூமியிலிருந்து படைத்து அதில் உங்களை வாழ வைத்தான். எனவே அவனிடம் பாவமன்னிப்பு கோரி பின்னர் அவனிடமே திரும்புங்கள். எனது இறைவன் அருகிலிருப்பவன், பதிலளிப்பவன் என்று கூறினார். சாலிஹே, இதற்கு முன் நீர் எங்களுக்கு நம்பத்தகுந்தவராக இருந்தீர். எங்கள் முன்னோர் வணங்கியதை நாங்கள் வணங்குவதை விட்டும் எங்களை தடுக்கிறீரா? நீர் எதனை நோக்கி எங்களை அழைக்கின்றீரோ அது பற்றி நாங்கள் கடுமையான சந்தேகத்தில் இருக்கின்றோம் என அவர்கள் கூறினர். என் சமுதாயத்தினரே, நான் எனது இறைவனிடமிருந்து வந்துள்ள தெளிவான சான்றில் இருந்து அவன் தனது அருளை எனக்கு வழங்கியிருந்தும் அவனுக்கு நான் மாறு செய்தால் அல்லாஹுவிடமிருந்து என்னை காப்பாற்றுபவன் யார் என்பதை சிந்தித்தீர்களா? நீங்களே எனக்கு இழப்பையே அதிகப்படுத்துவீர்கள் என்று அவர் கூறினார். என் சமுதாயத்தினரே, இது உங்களுக்கு சான்றாக உள்ள அல்லாஹுவின் ஒட்டகம். அதை விட்டுவிடுங்கள். அது அல்லாஹுவின் பூமியில் மேயட்டும். இதற்கு தீங்கிழைத்து விடாதீர்கள். அவ்வாறு செய்தால் அருகில் உள்ள வேதனை உங்களை பிடித்து கொள்ளும் என்றும் கூறினார். ஆனால் அவர்கள் அதை அறுத்து விட்டனர். வேதனைக்கு முன் 3 நாட்கள் உங்கள் வீடுகளில் சுகம் அனுபவியுங்கள். இது பொய்ப்பிக்க முடியாத வாக்காகும் என்று அவர் கூறினார். நமது கட்டளை வந்தபோது நமது அருளால் சாலிகையும் அவருடன் இருந்த இறை நம்பிக்கை கொண்டோரையும் காப்பாற்றினோம். மேலும் அந்நாளில் இழிவிலிருந்தும் அவர்களை காப்பாற்றினோம். உமது இறைவன் வலிமை மிக்கவன், மிகைத்தவன். அநியாயம் செய்தோரை பெரும் சப்தம் தாக்கியது. அவர்கள் அங்கு வாழ்ந்ததே இல்லை என்பதை போன்று தமது வீடுகளில் முகம் குப்புற வீழ்ந்து கிடந்தனர். அறிந்து கொள்ளுங்கள், சமூது சமுதாயத்தினர் தமது இறைவனை மறுத்தார்கள். அறிந்து கொள்ளுங்கள், சமூது சமுதாயத்திற்கு அழிவுதான். இப்ராஹிமிடம் நமது தூதர்கள் நற்செய்தியை கொண்டு வந்தனர். அவர்கள் சலாம் கூறினர். அவரும் சலாம் கூறினார். அவர் சற்றும் தாமதிக்காமல் பொரித்த காளை கன்றை கொண்டு வந்தார். அதனை நோக்கி அவர்களின் கைகள் செல்லாததை கண்டதும் அவர்களை வினோதமானவர்களாக கண்டு அவர்களை பற்றி மனதிற்குள் பயந்தார். அஞ்சாதீர், நாங்கள் லூத்தின் சமுதாயத்தை நோக்கி அனுப்பப்பட்டுள்ளோம் என்று அவர்கள் கூறினர். அவருடைய மனைவியும் நின்றிருந்தார். அவர் சிரித்தார். அப்போது அவருக்கு இஷாக்கை பற்றியும் இஷாக்கிற்கு பின் யாக்கூப் பற்றியும் நற்செய்தி கூறினோம். என் கை சேதமே, நான் கிழவியாகவும் என் கணவராகிய இவர் வயோதிகராகவும் இருக்கும் நிலையில் நான் குழந்தை பெறுவேனா? இது மிகவும் ஆச்சரியமான விஷயமே என்று அவர் கூறினார். அல்லாஹ்வின் கட்டளையில் நீர் ஆச்சரியப்படுகிறீரா? இப்ராஹிமின் குடும்பத்தாரே, அல்லாஹ்வின் கருணையும் அவனது அருள் வளங்களும் உங்கள் மீது உண்டாகட்டும். அவன் புகழுக்குரியவன், மகிமை மிக்கவன் என வானவர்கள் கூறினார். இப்ராஹிமிடமிருந்து பயம் நீங்கி அவரிடம் நற்செய்தி வந்தபோது லூத்தின் சமுதாயத்தை பற்றி நம்மிடம் வாதிடலானார். இப்ராஹிம் சகிப்புத்தன்மை கொண்டவர், இரக்கமுடையவர், அல்லாஹ்வை நோக்கி திரும்பக்கூடியவர். இப்ராஹிமே, இதை தவிப்பீராக. உமது இறைவனின் கட்டளை வந்துவிட்டது. தடுக்க முடியாத வேதனை அவர்களை வந்தடையும் என்று கூறப்பட்டது. லூத்திடம் நமது தூதர்கள் வந்தபோது அவர்களை பற்றி அவர் கவலைக்குள்ளானார். அவர்களுக்காக மனவேதனையடைந்து இது மிகவும் கடுமையான நாள் என்று கூறினார். அவரது சமுதாயத்தினர் விரைந்து அவரிடம் வந்தனர். இதற்கு முன்பு அவர்கள் கெட்ட செயல்களை செய்வோராக இருந்தனர். என் சமுதாயத்தினரே, இவர்கள் எனது புதல்வியர். இவர்கள் உங்களுக்கு மணமுடிக்க தூய்மையானவர்கள். அல்லாஹுக்கு அஞ்சுங்கள். எனது விருந்தினர் விஷயத்தில் என்னை இழிவுபடுத்தி விடாதீர்கள். உங்களில் ஒரு நல்ல மனிதர் கூட இல்லையா என்று கேட்டார். எங்களுக்கு உம்முடைய புதல்வியரிடம் எந்த தேவையும் இல்லை என்பதை நீர் நன்கறிவீர். நாங்கள் எதை விரும்புகின்றோம் என்பதை நீர் அறிந்தே இருக்கின்றீர் என அவர்கள் கூறினர். உங்கள் விஷயத்தில் எனக்கு வலிமை இருந்திருக்க வேண்டுமே, அல்லது வலிமையான ஆதரவை நான் பெற்றிருக்க வேண்டுமே என்று அவர் கூறினார்.
லூத்தே, நாங்கள் உமது இறைவனின் தூதர்கள். அவர்கள் உம்மை நோக்கி வந்து சேர முடியாது. இரவின் ஒரு பகுதியில் உமது மனைவியைத் தவிர உமது குடும்பத்தினருடன் புறப்படுவீராக. உங்களில் யாரும் திரும்பி பார்க்க வேண்டாம். அவர்களுக்கு ஏற்பட போகும் துன்பம் உமது மனைவியாகிய அவளுக்கும் ஏற்படும். அவர்களுக்கென வாக்களிக்கப்பட்ட நேரம் அதிகாலையாகும். அதிகாலை நேரம் அருகில் இல்லையா? நமது கட்டளை வந்தபோது அவ்வூரின் மேற்புறத்தை கீழ்ப்புறமாக ஆக்கினோம். உமது இறைவனிடம் அடையாளமிடப்பட்ட அடுக்கடுக்கான சுடப்பட்ட கற்களை அவர்கள் மீது பொழிந்தோம். இது இந்த அநியாயக்காரர்களுக்கு தூரத்தில் இல்லை. மத்யன்வாசிகளிடம் அவர்களின் சகோதரர் சுஹைபை அனுப்பினோம். என் சமுதாயத்தினரே, அல்லாஹுவை வணங்குங்கள். உங்களுக்கு அவனைத் தவிர எந்த கடவுளும் இல்லை. அளவிலும் நிறுவையிலும் குறைவை ஏற்படுத்தாதீர்கள். உங்களை நல்ல நிலையிலேயே நான் காண்கிறேன். சுற்றி வளைக்கும் ஒரு நாளின் தண்டனையை உங்கள் விஷயத்தில் அஞ்சுகிறேன் என்று அவர் கூறினார்.
என் சமுதாயத்தினரே, அளவையும் நிறுவையும் நீதியாக முழுமைப்படுத்துங்கள். மக்களுக்கு அவர்களுக்குரிய பொருட்களை குறைத்து விடாதீர்கள். பூமியில் குழப்பம் செய்து கொண்டு அலையாதீர்கள். நீங்கள் இறை நம்பிக்கையாளர்களாக இருந்தால் உங்கள் வியாபாரத்தின் அல்லாஹ் மீதமாக்கி தருவதே உங்களுக்கு சிறந்தது. நான் உங்கள் மீது கண்காணிப்பவனாக இல்லை என்றும் கூறினார். சுஹைபே, எங்கள் முன்னோர் வணங்கியவற்றையும் எங்கள் செல்வங்களை நாங்கள் விரும்பியவாறு பயன்படுத்திக் கொள்வதையும் விட்டுவிட வேண்டுமென உமது தொழுகைதான் உமக்கு ஏவுகிறதா? நீரே சகிப்புத்தன்மை மிக்கவர், நேர்மையாளர் என்று அவர்கள் கிண்டலாக கூறினர். என் சமுதாயத்தினரே, எனது இறைவனிடமிருந்து வந்துள்ள தெளிவான சான்றில் நான் இருப்பதையும் அவன் தனது அழகிய வாழ்வாதாரத்தை எனக்கு வழங்கியிருப்பதையும் சிந்தித்தீர்களா? எதை விட்டும் உங்களை தடுக்கின்றேனோ அதில் உங்களிடம் மாற்றமாக நடப்பதற்கு நான் விரும்பவில்லை. என்னால் இயன்றவரை சீர்திருத்தத்தை தவிர வேறெதையும் நான் நாடவில்லை. எனக்குரிய உதவி அல்லாஹ்வை கொண்டே தவிர வேறில்லை. அவன் மீதே நம்பிக்கை வைத்துள்ளேன். அவனிடமே திரும்புகிறேன் என்று அவர் கூறினார். என் சமுதாயத்தினரே, நூஹுடைய சமுதாயத்திற்கோ ஹூதுடைய சமுதாயத்திற்கோ சாலிஹுடைய சமுதாயத்திற்கோ துன்பம் ஏற்பட்டதை போன்று உங்களுக்கும் ஏற்படும் அளவுக்கு என் மீது உள்ள பகை உங்களை தூண்ட வேண்டாம். லூத்தின் சமுதாயம் உங்களுக்கு தூரத்தில் இல்லை. உங்கள் இறைவனிடம் பாவ மன்னிப்பு கோரி பின்னர் அவனிடமே திரும்புங்கள். எனது இறைவன் நிகரில்லா அன்பாளன், பேரன்பு கொண்டவன் என்றும் கூறினார்.
அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ்வுடைய கிருபையை கொண்டு நம்ம அத்தியாயம் 11 வசனம் 90 வரைக்கும் இப்போ நம்ம கம்ப்ளீட் பண்ணியிருக்கோம். இன்ஷா அல்லாஹ் இதனுடைய தொடர்ச்சி நாளைக்கு பார்க்கலாம். அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி தஆலா பரகாத்துஹு.